இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். புனித ஞான பிரகாசியாருடைய பாதுகாவலில் வாழும் காரங்காடு இறை சமூகம் பாதுகாவலருக்கு பத்து நாட்கள் விழா எடுத்து கொண்டாட இருக்கிறது. பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை திருக்கொடியேற்றத்தோடு ஆரம்பமாகும் எம் குடும்ப விழா இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமையோடு நிறைவுறுகிறது. இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது குடும்ப விழாவை கொண்டாடுகிறோம் என்பதை சொல்லிக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றோம். இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்ட எமது பங்கு இறை சமூகம் இந்த குடும்ப விழாவை அர்த்தமுள்ள விதத்திலே கொண்டாட திட்டமிட்டு பயணித்து கொண்டு இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு திருப்பலி நடைபெறும். இத்திருப்பலியிலே நாங்கள் முன்னோருக்காக ஜெபிப்பதோடு ஆலயத்திற்காக நிலம் தானமாக வழங்கியவர்களுக்காகவும் அந்த பலியை ஒப்புக் கொடுக்கிறோம். திருப்பலி முடிந்தவுடன் மிக சிறப்பான ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கிறது. யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு ஞானப்பிரகாசியார் ஏழை குடில் திட்டத்தின் வாயிலாக ஒரு ஏழைக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்து அதை திறக்க இருக்கிறோம். அந்த சிறப்பான நிகழ்வுதான் திருப்பலி முடிந்தவுடன் நடைபெற இருக்கிறது. அன்று மாலை திருக்கொடியேற்றம். இந்த திருக்கொடியேற்றத்திலே நமது மறைமாவட்ட முதன்மை அர்ப்பணியாளர் சேவியர் பெனடிக்ட் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். அர்ப்பணி விக்டர் அவர்கள், நம்முடைய முன்னாள் பங்கு தந்தை அவர்கள் மறையுரை ஆற்றுகிறார்கள். இரண்டாம் திருவிழா அன்று திருவிதாங்கோடு பங்கு தந்தை அர்ப்பணி பிரான்சிஸ் சேவியர் அவர்கள் தலைமையை தாங்குகிறார்கள். அருட்பணி ஆல்பர்ட் ஓசிடி அவர்கள் மறையுரை ஆற்றுகிறார்கள். மூன்றாம் திருவிழா அன்று நட்டாலம் தேவசகாயம் திருத்தல அதிபர் அர்ப்பணி பால் ரிச்சர்ட் ஜோசப் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள்.
அருட்பணி கிஷோக் எம்எம்ஐ சபை சார்ந்தவர்கள் மறையுரையாற்றுகிறார்கள். நான்காம் திருவிழா அன்று சிறப்பாக நமது அன்பு ஆயர் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள் தலைமையேற்று மறையுரையாற்றி அந்த நாளை சிறப்பு செய்கிறார்கள். ஐந்தாம் திருவிழா அன்று எனது வகுப்பு நண்பர்கள் அர்ப்பணி பெனிட்டோ, அர்ப்பணி மார்டின், அர்ப்பணி சேவியராஜ், அர்ப்பணி சார்லஸ் விஜு, அர்ப்பணி பென்சர் சேவியர் ஆகியோர் இணைந்து திருப்பலியை நிறைவேற்றுகிறார்கள். ஆறாம் திருவிழா மண்ணின் மைந்தர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அர்ப்பணி ஜெயசீலன், அருட்பணி மைக்கேல் அலோசியஸ், அருட்பணி அஜித் அவர்கள் இணைந்து திருப்பலியை நிறைவேற்றுகிறார்கள். ஏழாம் திருவிழா அன்று அருட்பணி அகஸ்டின் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். அருட்பணி ஒய்ஸ்லின் சேவியர் அவர்கள் மறையுரை ஆற்றுகிறார்கள். எட்டாம் திருவிழா அன்று எமது காரங்காடு வட்டார முதல்வர் அருட்பணி சகாய் ஜஸ்டஸ் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். மறை மாவட்ட நிதி பரிபாலகர் அர்ப்பணி ஜெயக்குமார் அவர்கள் மறையுரை ஆற்றுகிறார்கள். ஒன்பதாம் திருவிழா காலை முதல் திருவிருந்து சிறப்பு திருப்பலியை அருட்பணி மரியசூசை அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். அருட்பணி ஆல்வின் விஜய் அவர்கள் மறையுரை ஆற்றுகிறார்கள். பத்தாம் தேதி அன்று ஒன்பதாம் திருவிழா அன்று காலை பத்து முப்பது மணிக்கு சிறப்பு திருப்பலியானது நமது பள்ளிக்கூடங்களுக்காக நடைபெறுகிறது. இவற்றை அருட்பணி டொமினிக் கடாட்சதாஸ் அவர்கள் தலைமை தாங்கி மறையுரையாற்ற இருக்கிறார்கள். மாலை சிறப்பு ஜெபமாலை, திருப்புகழ் மாலை, நற்கருணை ஆசீர் நடைபெறுகிறது. அருட்பணி ஜான் விபின், அருட்பணி பிரைட் சிங், அருட்பணி ஸ்டார்வின் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்கிறார்கள். பத்தாம் திருவிழா அன்று பேரருட்பணி அந்தோணி முத்து தலைமையே தலைமை தாங்குகிறார்கள். அருட்பணி காட்வின் செல்வ ஜஸ்டஸ் அவர்கள் மறையுரையாற்றி சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். சிறப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பதினொன்று பன்னிரண்டு ஆகிய தேதிகளிலே நற்செய்தி கொண்டாட்டம் நடைபெறுகிறது. இதனை அருட்தந்தை ஆல்பர்ட் ஓசிடி அவர்கள் வழிநடத்துகிறார்கள். பதிமூன்றாம் தேதி திருக்கொடியேற்ற நிகழ்வுகள் மதியம் இரண்டு மணிக்கே ஆரம்பமாகிவிடுகிறது. எல்லா ஆலயங்களிலும் மாலை ஆறு முப்பது மணிக்கு தானே திருக்கொடியேற்றம் நடைபெறும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பாரம்பரியமிக்க எமது காரங்காடு இறை சமூகத்திலே இதன் பணியானது இரண்டு மணிக்கே ஆரம்பித்து விடுகிறது. காரணம், சிறப்பான பிள்ளை கொடிமரம் ஏற்றுகிற அந்த ஒரு சிறப்பு பணி.
எமது பங்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களும், ஆண்களும் சிறியவர்களும் பெரியவர்களும் பெண்களும் குழந்தைகளும் எல்லாரும் இணைந்து அந்த பிள்ளை கொடிமரம் ஏற்றுகிற அந்த தயாரிப்பிலே பிற்பகல் இரண்டு மணியிலிருந்தே ஈடுபட ஆரம்பித்து விடுவார்கள். இதுவே கண்கொள்ளா காட்சியாக அமைகிறது. நான்கு மணிக்கு கொடி பவனி நடைபெறுகிறது. ஆறு மணிக்கு அன்பிய கொடி பவனியோடு ஜெபமாலை இணைந்து நடைபெறுகிறது. ஆறு முப்பது மணிக்கு வழக்கம் போல திருக்கொடியேற்றம் நடைபெற இருக்கிறது. அதே போல வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலே நான்காவது நாளிலே எமது மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். எட்டாம் திருவிழா அன்று சிறப்பாக இந்த பகுதியிலே வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஜாதி மத இன வேறுபாடுகளை கடந்து எல்லாருக்கும் சமபந்தி விருந்து பரிமாறப்பட இருக்கிறது. ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் திருவிழா அன்று மாலையிலே தேர்ப்பவனி நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து பத்தாம் திருவிழா அன்றும் காலை திருப்பலி, திருப்பலியை தொடர்ந்து தேர்ப்பவனி நடைபெற இருக்கிறது. எல்லா நாட்களும் மாலையிலே எம் பங்கு இறை மக்களுடைய சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. ஒன்றாம் திருவிழா அன்று எமது காரங்காடு இறை சமூகத்திலே இருக்கக்கூடிய இசை பள்ளியின் மாணாக்கர்கள் இணைந்து மிக சிறப்பான ஒரு நிகழ்வை மேடை நிகழ்வாக தர இருக்கிறார்கள். இரண்டாம் திருவிழா அன்று மாலையிலே எமது பங்கு சமூகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பக்த சபைகள், இயக்கங்கள் எல்லோரும் இணைந்து அன்று மேடை நிகழ்வை சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். மூன்றாம் திருவிழா அன்று மாலை மறைக்கல்வி மன்ற சிறார்கள், இளையோர்கள் எல்லாரும் இணைந்து, ஆசிரியர்கள் எல்லோரும் இணைந்து அந்த மேடை நிகழ்வை சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். நான்காம் திருவிழா அன்று நாம் பார்க்கிற பொழுது நான்காம் திருவிழா அன்று எமது அன்பியங்கள் சிறப்பிக்கிறார்கள். சிறப்பாக மாபெரும் நாடக போட்டி அன்பியங்களுக்கிடையே நடைபெறுகிறது. ஐந்தாம் திருவிழா அன்று அன்பியங்களுக்கிடையே மாபெரும் குழு பாடல் போட்டி நடைபெறுகிறது. ஆறாம் திருவிழா அன்று அன்பியங்களுக்கிடையே மாபெரும் குழு நடன போட்டி நடைபெறுகிறது. இவையெல்லாம் சிறப்பாக எம்முடைய அன்பிய பிள்ளைகள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய தளமாக இந்த திருவிழா அமைகிறது என்பதிலே மிக்க மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்கிறோம். தொடர்ந்து ஏழாம் திருவிழா அன்று எமது இளையோர்கள் இளைஞர் இயக்கம் ஒய்சிஎஸ் மாணாக்கர்கள் இணைந்து மேடை நிகழ்வை தர இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக எட்டாம் திருவிழா அன்று மாலையிலே வெளியூர் வாழ் மண்ணின் மைந்தர்கள் எமது சகோதர கிளை பங்குகள் இணைந்து சிறப்பிக்கிறார்கள். அன்று மாலையிலே அவர்கள் சிறப்பான நிகழ்வை தர இருக்கிறார்கள். இவ்வாறு பாரம்பரியமிக்க காரங்காடு இறை சமூகம் மகிழ்வோடு இந்த விழாவை கொண்டாடுகிற இந்த வேளையில் உங்கள் எல்லோரையும் அன்போடு அழைப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். புனித ஞான பிரகாசியாருடைய இறை ஆசீரை பெற்றுச் செல்ல நீங்கள் எல்லோரும் சிறப்பான முறையிலே எல்லா நாட்களும் கலந்து கொண்டு இறை ஆசீரை பெற்று செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.